அடுத்ததாக மௌன மொழி நாடக போட்டி, அதாவது மைம் காம்படிஷன். இது எல்லாருக்குமே தெரியும் மைம்னா என்னன்ட்டு. வார்த்தையில் பேச மாட்டோம், ஒன்லி நடிப்பு மட்டும்தான் இருக்கும். நம்ம நடிப்புலேயே நம்ம சொல்ல வர்ற கருத்தை சொல்லணும். என்ன தலைப்புன்னா, பாவிகளின் அடைக்கலம் மாதா. இந்த கருத்தை வச்சு தான் உங்களுடைய மைம் போட்டி, அதாவது மௌன மொழி நாடக போட்டி இருக்க வேண்டும். 5 நிமிடங்கள் இதுக்கு கால அளவு. வீடியோ லேண்ட்ஸ்கேப்பில் இருக்கணும், இப்படி குறுக்கு வாட்டத்தில் இருக்கணும். இந்த போட்டியில் யார் வேணாலும் கலந்துக்கலாம். போட்டியினுடைய கடைசி நாள் 1/9/2025. அதற்கு முன்பாக உங்களுடைய படைப்பை, வீடியோவை நீங்கள் அனுப்பணும். உங்களுடைய வீடியோவை மைம் என டைப் செய்து உங்களுடைய பேர், உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய அட்ரஸ் இதெல்லாம் போட்டு 7708202633 என்ற எண்ணிற்கு டெலகிராம் ஆப் மூலம் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும். இந்த போட்டியில் மைமில் எத்தனை பேர் கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. குறைந்தது ஒரு 6 பேர் நீங்கள் இதில் கலந்துக்கலாம், இந்த போட்டியில் கலந்துக்கலாம். அதனால் 6 பேர் பங்கேற்று உங்களுடைய வீடியோக்களை சொன்ன வகையில் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதிக்குள் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும்.